வணக்கம் சார். பரபரப்பான அரசியல் சூழலில் உங்களுடைய சுற்றுப்பயணம் நிறைய நடத்திட்டு இருக்கீங்க. இந்த நிலையில வந்து 5 மாநில தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு, ரிசல்ட் எல்லாம் வந்திருக்கு. இதில் வந்து Congress க்கு வந்து 5 மாநில தேர்தல் வந்து ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது ஒரு வகையில் நாங்கள் எதிர்பாராத நிகழ்வுதான். ஆனாலும் கூட இது அரசியலில் ஒன்றும் புதுமை இல்லை. 2002ஆம் ஆண்டு இதே 3 மாநிலங்கள் சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசில் சட்டமன்ற தேர்தலில் Congress பின்னடைவை சந்தித்தது. ஆனால் 2004 நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் 3 மாநிலங்களிலும் Congress வென்றது. மன்மோகன் சிங் பிரதமராக வந்தார். எங்களுடைய வாக்கு விகிதாச்சாரம் கூட பாரதிய ஜனதாவை விட நாங்கள் அதிகம். 40% வாக்கு சதவீதம் இருக்கிறது. எண்ணிக்கையிலையும் அவர்களை விட நாங்கள் அதிகம். தொகுதிகளில் சில இடங்கள்ல அந்த சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே Congress இற்கு இது ஒரு பெரிய பின்னடைவு என்று சொல்ல முடியாது. மக்களுடைய வாக்கு பாரதிய ஜனதாவிற்கு போட்ட தனி மனிதர்களை விட Congress உக்கு போட்டவர்கள் தான் அதிகம். எனவே அந்த வெற்றியை நாங்கள் மேலும் முன்னோக்கி எடுத்து செல்வோம்.
இப்போ வட மாநிலங்களில் சனாதனத்துக்கு எதிரான பேச்சு அதிக அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லிட்டு Congress கட்சி தலைவர்களே நிறைய இடங்களில் பேட்டியில் கொடுத்து சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க, அதெல்லாம் உண்மைகள் கிடையாது. நீங்க சனாதன எதிர்ப்பு, சனாதன ஆதரவு என்பதெல்லாம் ஒரு 1% மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய செய்தி தான். 99% மக்களுக்கு அது பொருட்டல்ல. நீங்க Congress வந்து இந்து மதத்திற்கு எதிரான கட்சி அல்ல. சனாதனத்தில் சீர்திருத்தம் வேண்டும் என்று சொல்வது வேறு, கடவுள் மறுப்பு என்பது வேறு. Congress கட்சி கடவுள் மறுப்பு கட்சி அல்ல. சில சீர்திருத்தங்கள் வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம், அதுல தவறு ஒன்றும் இல்லையே. உதாரணமாக தீண்டாமை, பெண்ணடிமை, குறிப்பிட்டவர்கள் தான் படிக்க வேண்டும், மற்றவர்கள் படிக்கக்கூடாது என்று சொல்லுகிற சில விஷயங்கள், உடன்கட்டை ஏறுதல், மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது என்று சொல்லி மக்களை ஒதுக்கி வைத்தல், அது உணவுல வந்து அவரவர்களுடைய விருப்பம். இதை போன்ற விஷயங்களில் எங்களுடைய கருத்தை நாங்கள் சொல்லுகிறோம். மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறார், இது ஒன்றும் இந்தியாவில் புதுமை கிடையாது. மகாத்மா காந்தியை விட மத புரட்சி செய்தவர்கள் யாரும் கிடையாது.
அவர் வந்து தன்னுடைய ஆசிரமத்துல ஒரு தலித் குழந்தையை எடுத்து வளர்த்தார். அது சனாதனத்திற்கு விரோதமானது, ஆனால் அவர் செய்தார். ஆனால் சனாதனவாதிகள் மகாத்மா காந்தியைத்தான் ஏற்றுக்கொண்டார்களே ஒழிய RSS ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே காங்கிரசிற்கு அந்த முகம் கிடையாது. congress எது செய்தாலும் அது மக்களுடைய செயலாகத்தான் இருக்கும். தேர்தல் தோல்விக்கும் அவைகளுக்கும் சம்பந்தமே இல்லை என்பது என்னுடைய கருத்து.
வரக்கூடிய தேர்தலில் திமுக congress கூட்டணியில இந்த சனாதன பேச்சு மூலமா வாக்குகள் வந்து பெரிய நினைக்கிறீங்களா?
சார், தமிழகத்துல அது பிரச்சனை இல்லைங்க. தமிழகத்துல கடவுள் சிலையை உடைத்து கடவுளுக்கு எதிராக பரப்புரை செய்து அவங்களுக்கு வந்து இன்னும் இதை போன்ற எவ்வளவோ விஷயங்களை செய்துதான் திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தார்கள். நீங்க வந்து கலைஞர் வந்து விபூதி வைத்துக் கொண்டு அவர்களை கூட அவர் விமர்சனம் செய்திருக்கிறார் சொந்த கட்சியிலேயே. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைக்கிறதுக்கும் இந்த சனாதனத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவர்கள் இவற்றையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அரசியல் கட்சி. அதே நேரத்தில் அவர்களும் இந்து மதத்திற்கு விரோதமானவர்கள் அல்ல. இன்றைய சூழல்ல திராவிட முன்னேற்ற கழகமும் இந்து மதத்திற்கு விரோதமான ஒரு அரசியல் கட்சி அல்ல. அவர்களும் அதுல சில சீர்திருத்தங்கள் வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் தான். இப்ப முதல்வருடைய துணைவியார் எல்லா கோயில்களுக்கும் போய் வருகிறார். அந்த குடும்பத்தில் அதை அனுமதிக்கிறாங்க. ஏன்னா அது வேறு இது வேறு என்று அவர்கள் கருதுகிறார்கள். அது அந்த காலத்திலேயே அண்ணா சொன்னார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னார். நீங்க வந்து திராவிடர் கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்த பொழுது அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்ன பிறகு கடவுள் நம்பிக்கையுடைய பலரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து சேர்ந்தார்கள். எனவே அவைகள்லாம் இப்ப சும்மா நம்ம அரசியலுக்கு பேசலாமே ஒழிய திமுக congress கூட்டணி என்பது அதனால் பலகீனப்பட்டு விடாது. அதை எதிர்கொள்கிற சக்தியும் அதற்குண்டு.
சென்னையில் பெருவெள்ளம் வந்தது, மழை வந்தது, 4000 கோடி ரூபாய் திட்டம் பற்றி கடுமையான விமர்சனங்கள்லாம் வந்தது. இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க விமர்சனம் செய்தவர்கள் யார்? நீங்க மத்திய குழு வந்தது, மாநில அரசினுடைய நடவடிக்கைகளை அவர்கள் பாராட்டி இருக்கிறார்கள். ஏன்னா மத்திய குழுவில் வந்தவர்கள் தொழில்நுட்ப வல்லுநர்கள், நிர்வாகத்தில் ஈடுபாடு உடையவர்கள். அவர்களுக்கு தெரிகிறது அரசு எந்த வகையில் செலவு செய்திருக்கிறது, எந்த வகையில் வேலை செய்திருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது.
இப்ப வந்து 4000 கோடி ரூபாயில் தவறு நடந்து விட்டது என்று பாரதிய ஜனதா தான் சொல்றாங்க. இப்ப 4 லட்சம் கோடிக்கெல்லாம் அவங்க திட்டம் போடுறாங்களே அப்படின்னா அதுல எவ்வளவு தவறு செஞ்சிருப்பாங்க அவங்க? அந்த அனுபவத்துல தானே அவங்க சொல்றாங்க. 4000 கோடியில் தவறு என்றால் நீங்க 4 லட்சம் கோடியில திட்டம் போடுறீங்களா, அதுல எவ்வளவு தவறு செய்றீங்க? அந்த பணம் எங்க? இந்த கேள்விக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியுமா? நீங்க பிரச்சனைக்கு என்ன காரணம்னா, மிக்ஜாம் புயல் 17 மணி நேரம் சென்னை மாநகரத்தின் மேல் நின்றது. மூவ் ஆகல, அது அங்கேயும் இங்கேயும் நகரல. இந்தியாவில் எந்த ஒரு நகரத்தின் மீதும் 17 மணி நேரம் இடைவிடாத மழை பெய்தால், அது டெல்லியாக இருந்தாலும் பஞ்சாபாக இருந்தாலும் கல்கத்தாவாக இருந்தாலும் மும்பையாக இருந்தாலும் தாங்காது. சென்னைக்கு அதுதான் ஏற்பட்டது. ஆனால் இங்கு மழை வெள்ள பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய வேலைகள் ஒரு பாதி இடங்களில் முழுமை பெற்றிருந்த காரணத்தினால தண்ணீர் எளிதில் வடிந்தது, இல்லை என்றால் வடிந்திருக்காது.
அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலியெல்லாம் தனித்தீவாக காட்சி அளிக்குது. இந்த நேரத்தில் போய் டெல்லிக்கு வந்து முதலமைச்சர் சென்றது வந்து சரியான நடவடிக்கையா?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. முதலமைச்சர் அவருடைய அமைச்சர்கள் எல்லாம் முன்பே சென்று விட்டார்கள். முதலமைச்சரும் ஒரு நாள் போய் பார்த்திருக்கிறார். நீங்க டெல்லிக்கும் போக வேண்டியது அவசியம். டெல்லிக்கு அவர் போய் பிரதமரை சந்தித்து நிதி கேட்டிருக்கிறார். நிதி கேட்கறதுக்கு அவர் தான் நேரடியாக போறார். அதற்கு ஒரு வலிமையான அமையும், அதனால் அவர் போயிருக்கிறார். இந்தியா கூட்டணி கூட்டத்திலும் கலந்து கொண்டார். அதனாலாம் தப்பு இல்லை.
congress வந்து திமுகவோட கூட்டணி வச்சிருக்கிறதுனால தான் விமர்சனங்கள் வந்து அதிகமாக செய்ய மாட்டேங்குது, விமர்சனங்கள் இருக்குதுல்ல.
இல்லையோ, ஒரு தோழமை கட்சியை போய் விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? நான் என்ன சொல்றேன்னா, அவர்களே எங்களுடைய தோழர்கள். எங்களுக்கு வந்து சில ஐயப்பாடுகள் இருந்தால் அவர்களிடம் சொல்லுகிறோம், அவர்கள் அதை சரி செய்து கொள்கிறார்கள். விமர்சனம் செய்ய வேண்டியது நட்புக்கு அழகல்ல அல்லவா? எதற்காக விமர்சனம் செய்யணும்? நீங்க விமர்சிக்கிற அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒன்றும் தப்பு செய்யல. அப்படி ஏதாவது சில தவறுகள் நிகழுமானால் நாங்கள் சுட்டி காட்டுகிறோம், அவர்கள் அதை சரி செய்கிறார்கள். உதாரணமாக 12 மணி நேர வேலை திட்டம் ஒன்றை கொண்டு வந்தார்கள். உடனே எங்களுடைய கூட்டணி கட்சிகளை சார்ந்த நாங்கள் எல்லோருமே முதல்வரை சந்திச்சு பேசணும். அடுத்த நிமிஷம் அவர் வித்ட்ரா பண்ணிட்டார். அப்படிதான் செய்ய வேண்டிய விஷயங்களுக்கு எங்களுடைய ஆலோசனைகளை சொல்லுகிறோம், அவர்கள் கேட்கிறார்கள். ஒரு தோழமை கட்சி என்பது எதிர்கட்சியை போல ஒருவரை விமர்சனம் செய்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? எதுக்கு விமர்சனம் செய்ய?
அதே போல் 6000 ரூபாய் நிவாரண நிதி, நிவாரண உதவி மக்களுக்கு வந்து தமிழக அரசு கொடுத்துட்டு இருக்கு. 5400 ரூபாய் வந்து மத்திய அரசோட நிதி தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
நீங்க வந்துங்க, மத்திய அரசுக்கு போகிற பணம் எல்லாமே மாநில அரசினுடைய பணம். மத்திய அரசுக்குன்னு என்ன இருக்கு? மத்திய அரசுன்னு ஒண்ணு இருக்கா சட்டத்துல? மத்திய அரசு எங்க இருக்கு? பாராளுமன்றத்துல மட்டும்தான் இருக்கா?
இந்தியா முழுவதும் மாநிலங்கள் தான். மத்திய அரசுக்கு எங்கேயுமே ஒரு அரசாட்சி செய்வதற்கான இடம் கிடையாது. நீங்க வந்து தமிழ்நாடு முழுவதும் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு போயிடுது, ஆந்திராவுக்கு போனீங்கன்னா அவங்களுக்கு போயிடுது. மத்திய அரசு எங்கே இருக்கிறது? இன்னைக்கு மத்திய அரசுக்கு வருகிற நிதிகள் எல்லாம் எங்கிருந்து வருகிறது? மாநிலங்களிலிருந்து போகிற நிதி தான். மாநிலங்கள் வரியை வசூல் செய்து மத்திய அரசுக்கு நாம் கொடுக்கிறோம். அதன் பிறகு அதிலிருந்து நாம் நம்முடைய பங்கை பெறுகிறோம். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் மிக குறைவான பங்கை நமக்கு வழங்குகிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் GST வரி கம்மி, நாம் அதிகமாக கொடுக்கிறோம். ஆனா நமக்கு அவர்கள் திருப்பி செலுத்துகிற தொகை குறைவு, உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகம் கொடுக்குறாங்க. காரணம் அவங்க என்ன சொல்றாங்க, மக்கள் தொகை அதிகங்கிறாங்க. மக்கள் தொகை அதிகமாக இருந்தாலும் அவர்கள் டெல்லிக்கு செலுத்துகிற வரி குறைவுதான். அந்த விகிதாச்சாரத்துல தான் நமக்கு தரணும். நாம அவர்களை விட குறைவான மக்கள் தொகை இருந்தாலும் கூட கடுமையாக உழைத்து தொழில்களை மேம்படுத்தி மத்திய அரசுக்கு நாம் GST கட்டுகிறோம், நமக்கு குறைவா தராங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய சமூக அநீதி. இது மாநில அரசாங்கங்கள் இதை எதிர்த்து இப்பொழுதெல்லாம் குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனால மத்திய அரசுக்குன்னு ஒண்ணுமே கொடுக்காது, நாம கொடுக்கிற நிதியை திருப்பி தராங்க ஒண்ணு. ரெண்டாவது, இந்த வெள்ளப்பாழுக்காக இன்னும் அவங்க தரல. ஏற்கனவே பேரிடர் நிதி கொடுத்தாங்க பாருங்க, அதுதான். இப்பொழுது ஏற்பட்ட சென்னை வெள்ளத்திற்கோ தூத்துக்குடி வெள்ளத்திற்கோ இன்னும் அவர்கள் பணம் தரவில்லை. அதனால் இப்ப வழங்கி இருக்கிறது ஏற்கனவே நம்மிடம் இருந்த பணம் தான் அவர்கள் கொடுத்த பணம்.
அதே போல அதிமுகவோடு congress கட்சி கூட்டணி வைக்கலாம், கூட்டணி வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல, சமூக ஊடகங்கள்ல மக்கள் வந்து பேச்சு அடிபடுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
யாராவது அதிமுக காரவங்க எழுதியிருப்பாங்க. சமூக வலைதளங்கிறதுனா கெசட்டா? சமூக வலைதளத்துல அவங்கவுங்க நினைக்கிற கருத்தை அவங்கவுங்க எழுதுறாங்க. இதற்கு போய் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, தேவை.
அதே போல சார், இப்போ 5 மாநில தேர்தல் எதிரொலி காரணமா நாடாளுமன்ற தேர்தலில் congress போட்டியிடக்கூடிய இடங்களின் எண்ணிக்கை குறையுமா, எப்படி இருக்கும்?
அதிகமாக இருக்கும், குறையாது.
இந்த தோல்வி வந்து எதிரொலிக்காதா?
நான் தான் சொல்றேன், இது ஒரு தோல்வி இல்லைன்னு சொல்லிட்டோம்ல. நாங்கள் பாரதிய ஜனதாவை விட அதிக வாக்குகள் பெற்றிருக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது எங்களுக்கு அதிக மக்கள் செல்வாக்கு இருக்கு.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 40 தொகுதிகளில் Congress க்கு வந்து எத்தனை தொகுதிகளில் செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எல்லா தொகுதிகளிலும் எங்களுக்கான வாக்குகள் இருக்கின்றன. எப்பொழுதுமே தொகுதி பங்கீடுங்கிறது அதை வச்சுதான். ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் எவ்வளவு சதவீத வாக்குகள் இருக்கிறது, அதனுடைய தலைவர்களுக்கு எவ்வளவு வசீகரம் இருக்கிறதோ, எவ்வளவு இடங்களில் அமைப்பு இருக்கிறதோ, அதுதான் ஒன்றுக்கொன்று பரிமாறிக்கொள்ளப்படுகிறது. நீங்க திமுகவினுடைய வாக்கு வங்கி எங்களுக்கு உதவுகிறது, எங்களுடைய வாக்கு வங்கி அவர்களுக்கு உதவுகிறது. ஒவ்வொரு கட்சியும்.
சார், நீங்க வந்து இப்போ congress கட்சியினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டில் Congress இனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது?
நாங்கள் நன்றாக வளர்ந்திருக்கிறோம். வலிமையான கட்சி அமைப்பை நான் உருவாக்கி இருக்கிறேன். கட்சி அமைப்பு என்பது வலிமை பெற்றிருக்கிறது. மாவட்ட தலைவர்களுக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட தலைவர்கள் அந்த மாவட்டங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு நன்றாக செயல்படுகிறார்கள். அதற்கு உதாரணமே நாங்கள் வந்து சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் 9 இடங்கள் பெற்று 8 இடங்களில் வெற்றி பெற்றோம். இந்த முறை சட்டமன்ற தேர்தலில் 25 இடங்களை பெற்று 18 இடங்களில் வெற்றி பெற்றோம். 72% எங்களுடைய ஸ்ட்ரைக்கிங் ரேட்.
இப்போ இந்த முறை
தமிழ்நாட்டிலேயே அதிக ஸ்ட்ரைக்கிங் ரேட்டு congress கட்சிக்கு தான்.
வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை இடங்கள் கேட்க
அது கட்சியினுடைய தலைமை அமர்ந்து பேசுவார்.
தேர்தல் பிரச்சாரத்தின் போது Congress இனுடைய மூத்த நிர்வாகிகள் ஒரே மேடையில் நின்று பிரச்சாரம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு? ஏன்னா பல்வேறு நிகழ்ச்சிகளில் பார்க்கும்போது congress நிகழ்ச்சிகளில் தலைவர்கள் வந்து ஒன்று திரண்டு வந்து ஒரு அந்த நிகழ்ச்சியில பங்கேற்பதில்லை, தனித்தனியாக தான் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலை இருக்குமா?
எந்த கட்சியிலைங்க, அதாவது ஆல் பார்ட்டி மீட்டிங் போட்டால் தான் எல்லாரும் வரணும். கட்சி கூட்டம் போட்டு அவ்வளவு பேரும் ஒரு மேடைக்கு வந்துட்டா பேசுறதுக்கு நேரம் இருக்காது. ஆனால் நாங்களே தான் பிரித்து பிரித்து அனுப்புகிறோம். நீங்கள் சென்னைக்கு போங்க, நீங்கள் மதுரைக்கு போங்க, நீங்கள் விழுப்புரம் போங்கன்னு அப்படி தான் அனுப்புகிறோம். தேவைப்பட்டால் எல்லோரையும் அழைப்போம்.
இப்போ சென்னை மாநகராட்சியில் வந்து கவுன்சிலர்கள், congress கவுன்சிலர்கள் பணி செய்ய விடாமல் திமுக நிர்வாகிகள் தடுப்பு தான் வந்து புகார் வந்துட்டு இருக்கு. அந்த புகார் உங்க காதுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது குறித்து என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எல்லாரும் சுமூகமாக இருக்கிறார்கள், நன்றாக வேலை செய்கிறார்கள், எல்லோருக்கும் எல்லா பணிகளும் பகிர்ந்து அளிக்கப்படுகிறது அப்படின்லாம்.
அதே போல Congress இனுடைய நிர்வாகிகள் நிறைய இடங்கள்ல வந்து மாவட்ட செயலாளர்கள் பதவி காலியா இருக்கு, தேர்தல் நெருங்கி வருது, அது எப்போ நிரப்ப போறீங்க சார்?
அது மாதிரிலாம் ஒன்றும் காலி இல்லையே, எங்கே இருக்கு?
சென்னையிலேயே 2 இடம் காலியா இருக்கு.
அதுதான் நாங்கள் ஆள் போட்டிருக்கிறோம், இன்சார்ஜ் போட்டிருக்கோம்.
இன்சார்ஜை வச்சே மெயின்டைன் பண்ணலாம். ஓகே, சப்போஸ் அதிமுகவோடு கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு congress தள்ளப்பட்டால் உங்களுடைய வியூகம் என்னவாக இருக்கும்?
எல்லாம் ஒன்று தான். ஏன் தள்ளப்படுறோங்கிற தேவையில்லாத கேள்வி அது. அந்த கேள்விக்கு அவசியமே இல்லைல்ல. நீங்க அதிமுக என்பது தன்னை இன்னும் அவர்கள் வந்து தெளிவுபடுத்திக் கொள்ளவில்லை. நீங்க பிஜேபியிலிருந்து ஏன் அவங்க வெளியில வந்தாங்கிறதுக்கான காரணத்தை இன்னும் சொல்லல. அவங்களுக்குள்ளார ஒரு கள்ள உறவு இருக்கிறது, இது எங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க ஒரு கட்சி ஒரு கட்சி கூட்டணியிலிருந்து வெளியில வந்தா எதற்காக வெளியே வந்தோம் என்பதை அவர்கள் சொல்ல வேண்டாமா? ஒண்ணுமே சொல்ல. நாங்க அவங்களா வந்து இல்லை, நாங்க இன்னும் இன்னையிலேருந்து அவங்களோட இல்லைன்னு சொல்லி இவங்க பாட்டு வந்துட்டாங்க.
நீங்க அதற்கு காரணம் பண்ணணும்ல. என்ன அவங்களுடைய கொள்கை பிடிக்கலையா அவங்களுக்கு, அல்லது தமிழ்நாட்டில் அவங்க செயல்படுற விதம் பிடிக்கலையா, உங்களுடைய நிலை என்ன, உங்களை யார் நம்புவார்கள்? அவங்க வந்து மைனாரிட்டி ஓட்டு வேணுங்கிறதுக்காக அது மாதிரி செய்யறாங்க. எந்த மைனாரிட்டியும் அவங்கள நம்பி போகலையே, போக மாட்டார்கள். முதல்ல அவங்க தெளிவுபடுத்தணும்.
அதே போல சென்னையில வந்து மழைநீர் வடிகால் பணிகள் வந்து 90% நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அமைச்சர்கள் அதிகாரிகள்லாம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து 90% நிறைவடைஞ்சா அப்ப ஏன் இவ்வளவு பெரிய வெள்ளம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்றாங்க. Congress வந்து அமைதியை காக்கும்.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, நான் என்ன சொல்றேங்க, அதெல்லாம் வேண்டுமென்றே சொல்லுகிற குற்றச்சாட்டு. இதுவரை சென்னையில ஏற்படாத அளவிற்கு வெள்ள வடிகால்களை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்திருக்கிறது. அதுக்கு முன்ன இந்த அளவுக்கு யாரும் செய்யல. நீங்க இது வந்து ஒரு சாதாரண வெள்ளமாக இருந்தால் அந்த வடிகால் தாங்கும். இது வந்து ஒரு பேரிடர். ஒரு பேரிடர் என்று வருகிற பொழுது அதனை தாங்கக்கூடிய சூழல் இந்தியாவில் எந்த நகரத்துக்குமே இல்லைன்னு நான் சொன்னது அதுதான். அதனால இப்பொழுதும் கூட வழக்கமாக தண்ணீர் இருக்கிற இடங்கள்ல தண்ணி இல்லை, வடிந்திருக்கிறது. அது நீங்க இன்னும் மழை வடிகால் செய்யாத இடங்கள்ல தான் தண்ணி நிற்குது.
இப்போ
அடுத்தது வந்து பெரும் மழை. இது வந்து ஒரு சாதாரண மழையால் ஏற்பட்ட வெள்ளம் அல்ல, மேக பிளவால் ஏற்பட்ட மழை. நீங்க வந்து 90 சென்டிமீட்டர் 70 சென்டிமீட்டர் மழையெல்லாம் சென்னை நகரம் தாங்காது. நம்ம ஒரு வாய்க்கால் சீச்சு விட்டுருக்குறோம்னா அதில் போயிடும், அது போகாது. அதற்கு நான் வேறு திட்டங்கள் தீட்டுதல் வேண்டும்.
பள்ளிக்கரணை, வேளச்சேரி போன்ற இடங்கள்ல வந்து 15 நாட்கள் ஆகியும் வெள்ள நீர் தேங்கி.
அதான் சொல்றேன், நீங்க அந்த இடங்களுக்கான திட்டங்கள் இன்னும் தீட்டப்படவில்லை, முழுமை பெறவில்லை. சென்னையில ஒரு சில பகுதிகளில் அவர்கள் ஆரம்பித்த இடங்கள்ல 90% முடித்திருக்கிறார்கள். இன்னும் ஆரம்பிக்காத பகுதிகளும் இருக்கிறது, அல்லது ஆரம்பித்து பாதியிலேயே நிற்கிற பகுதிகள் இருக்கின்றன. அங்கெல்லாம் தண்ணி இருக்க தான் செய்யுது, அதை யாரும் மறுக்கல.
அதே போல் அரசு நடவடிக்கைகள்ல வந்து தொடர்ந்து வந்து உதயநிதிக்கு அதிக முக்கியத்துவம் தராங்க. முக்கியமான அமைச்சர்கள் கூட போகாத இடங்களுக்கு உதயநிதி செல்கிறார். பொதுப்பணித்துறை அமைச்சரே வந்து அவருக்கே அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு டாக் இருக்கு. இதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, அதுவும் அதிமுக பிஜேபி பேசுற டாக்கு தான் அது. நீங்க திமுகவில் யாரும் அந்த மாதிரிலாம் சொல்லல. இரண்டாவது, ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய முக்கியத்துவம், புகழ் இவைகள்லாம் வந்து அவருடைய செயல்பாட்டை பொறுத்து தான். உதயநிதி விரும்பி போகிறார், இன்னொருத்தர் போகக்கூடாதுன்னு யாரும் சொல்லல. இப்போ ஏவா வேலு கூட நீங்க தூத்துக்குடியில போய் ஜேசிபியில் போய் ஒரு கர்ப்பிணி பெண்ணை காப்பாற்றி கொண்டு வந்திருக்கிறார். அது வந்து சோசியல் மீடியாவில் பெரிய வைரல் ஆயிட்டுது. நீங்க மற்றவங்களுக்கு கிடைக்காம இல்லை, யார் செயல்படுகிறார்களோ எல்லாருக்கும் கிடைக்கிறது.
அதே மாதிரி திமுக அமைச்சர்கள் தென் மாவட்டங்களுக்கு செல்லும் போது அவங்கள வந்து மக்கள் வந்து பல்வேறு கேள்விகளால் துளைத்தெடுக்கிறாங்க. காரை விட்டு கீழே இறங்க முடியாத அளவுக்கு அவங்க வந்து அமைச்சர்கள் அந்த விஷயத்தை எதிர்கொள்றாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அது அப்படி அல்ல. இதை போன்ற ஒரு இயற்கை பேரிடர் நிகழ்கிற பொழுது, பொதுமக்கள் சிரமத்தில் இருக்கிற பொழுது, அமைச்சர்களோ அதிகாரிகளோ சென்றால் மக்கள் ஓடி வந்து கேள்வி கேட்பார்கள், எங்களுக்கு சீக்கிரம் செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. இது வந்து அவர்களுக்கு எதிரான குரல் என்று நாம் கருதக்கூடாது. நான் பஞ்சாயத்து யூனியன் சேர்மனா, எம்எல்ஏவா, எம்பியா இருந்திருக்கிறேன். பல வெள்ளப்பாடை நான் சந்தித்திருக்கிறேன். நாம் அந்த ஊருக்கு போகும்பொழுது அவங்க ஜனங்க நம்மகிட்ட ஓடியாந்து தான் சொல்லுவாங்க. நாம் அன்பாக கேட்டு அவர்களுக்கு செய்து கொடுத்தால் அந்த ஊரில் நமக்கு ஒரு பெரிய பலம் கிடைக்கும். ஐயோ அன்னைக்கு எம்பி தான் வந்தார், நம்ம சொன்ன உடனே செஞ்சு கொடுத்தாரு அப்படிங்கிற எண்ணம் வரும். அதனால் மக்கள் தங்களுடைய குறைகளை வந்து சொல்வது அமைச்சர்களுக்கு எதிரானது அல்ல. அவர்கள் தங்களுடைய குறைகளை சொல்ல அவ்வாறு தான் அவங்களால முடியும். ஏன்னா அவங்க சிரமத்தில் இருக்கிறாங்க, மழையில் இருக்கிறாங்க. எனவே அதை ஒரு எதிர்ப்பாக நாம் கருத வேண்டிய அவசியம் இல்லை.
வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மல்லிகார்ஜுன கார்கே பிரதமர் வேட்பாளராக நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி போன்ற இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் வலியுறுத்துறாங்க. ஆனால் அவர் ஏற்றுக்கொள்ளலை அந்த விஷயத்தை. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அவரே ஏற்றுக்காத நாம் வேலை என்ன பார்க்கறது அப்படின்னு
ராகுலுக்கு எதிராக போகக்கூடாதுன்னு நினைக்கிறாரா?
ராகுலே வேணான்ட்டார். அதில் என்ன, நீங்கள் Congress ல வந்து நீங்கள் தயவு செஞ்சு congress வரலாற்றை புரிந்து கொள்ள வேண்டும். congress தன்னுடைய வரலாற்றில் ஜவஹர்லால் நேரு தான் பிரதம வேட்பாளர் என்று சொல்லி அறிவித்து தேர்தலை சந்தித்தது கிடையாது. congress கட்சி ஒரு ஜனநாயக கட்சி. நீங்க மோடியை சர்வாதிகாரியா முன்னிறுத்துற மாதிரி Congress ல யாரையும் முன்னிறுத்துவது கிடையாது. சென்ற தேர்தலில் ஸ்டாலின் அவர்களே ராகுல் காந்தி தான் பிரதம வேட்பாளர் என்று அறிவித்தார். ஆனால் அதன் பிறகு கூட அகில இந்திய congress கட்சி அதை ஆமோதிக்கவில்லை, அதை முன்னிறுத்தவில்லை. ஏன்னா எங்களுடைய கட்சியினுடைய பாரம்பரியம் என்னவென்றால், தேர்தல் முடிந்த பிறகு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூடிதான் தேர்வு செய்வார்கள். உதாரணமா 2004 என்ன நடந்தது? நாடாளுமன்றம் கூடி மன்மோகன் சிங்கை தான் தீர்மானித்தார்கள். எல்லாருமே சோனியா காந்தி பேரை சொன்னாங்க. பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர்களே சோனியா காந்தியை விரும்பினார்கள். கலைஞர் விரும்பினார், லாலு யாதவ் விரும்பினார், பல பேர் விரும்பினாங்க. ஆனா அவர்கள் மறுத்து விட்டார்கள். கடைசியில் congress செயற்குழு மன்மோகன் சிங்கை தான் செலக்ட் பண்ணாங்க. அது வந்து தேர்தலுக்கு பிறகு நடைபெறக்கூடிய ஒரு நடைமுறை.
இல்லை, என்ன காரணம்னா பாஜக வந்து மோடிங்கிற ஒருத்தரை முன்னிறுத்தி வாக்கு கேட்குறாங்க.
அதுதான் நான் சொல்றேன், 70 ஆண்டு கால வரலாற்றுல நாங்கள் அது மாதிரி செஞ்சதில்லை. அப்பொழுதும் பல பேர் வந்திருக்கிறார்கள் காங்கிரஸுக்கு எதிராக. பிரம்மாண்டமான ஆட்கள்லாம், ஜெயபிரகாஷ் நாராயணன் வந்தார். அப்போ கூட இந்திரா காந்தியை பிரதமர் வேட்பாளர் என்று நாங்கள் அறிவிக்கவில்லை. தேர்தலுக்கு பிறகுதான்.
ஓகே, பல்வேறு கேள்விகளுக்கு அழகாக பதில் சொன்னீங்க. நன்றி சார்.